ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோபுவுடைய சரித்திரம் 1வது அதிகாரம் 21வது வசனம். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். ஆம் தேவ ஜனமே, யோபுவுடைய இரட்டத்தனையான ஆசீர்வாதத்திற்கு முதலாவது காரியம் என்ன தெரியுமா? அவன் வாயினால் தன் தேவனை தூஷிக்கவில்லை, முறுமுறுக்கவில்லை. மாறாக நான் நிர்வாணியாய் என் தாயின் கருவறையிலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் நான் போகிறேன் என்று சொன்னான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொன்னான். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தையிலே எவ்வளவு தாழ்மை இருக்கிறது பாருங்கள். இந்த வார்த்தை முழுவதும், அவன் பேசின வார்த்தை முழுவதும் தேவனையே பிரதிபலிக்கிறதா இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் உபத்திரவங்களும் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? தேவனுக்கு விரோதமாக நாம் முறுமுறுக்கிறோம். தேவன் ஏன் இதை அனுமதித்தார் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இதோ கேள்வி கேட்கிறோம். அற்புதங்கள் செய்தால் மாத்திரம்தான் தேவன் என்று சொல்லி நம்மை கர்த்தர் உருவாக்கும் பொழுது விட்டு கொடுக்காதபடிக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உபத்திரவத்தின் பாதையிலும் கர்த்தர் நம்மை உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். யோபுவை கர்த்தர் உருவாக்கினார். இதோ அவன் தன் பிள்ளைகள் பாவம் செய்து விடுவார்களோ என்று சொல்லி நினைத்து அவன் என்ன செய்தானாம்? தினம் தினம் பலி செலுத்தினான். பாருங்கள், கர்த்தர் அந்த பிள்ளைகளை அல்ல, வேறு பிள்ளைகளை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே மனைவி, ஆனாலும் அதே ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளை கர்த்தர் மாற்றி கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, எவ்வளவு பெரிய ஆச்சரியமான காரியங்கள் இதோ இந்த யோபுவினுடைய புத்தகத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் ஜெபிக்கிறோம், கர்த்தர் என்னை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்கள் வாயினால் நீங்கள் தேவனை தூஷிக்காதபடிக்கு இருக்கிறீர்களா? உங்களை குறித்தே நீங்கள் பெருமையாக எண்ணாதபடிக்கு பேசாதபடிக்கு இருக்கிறீர்களா? ஆம், யோபு ஒரு நிமிஷம் கூட, ஒரு நேரத்தில் கூட, இதோ நான் எவ்வளவு பிரயாசப்பட்டு இந்த ஆடு மாடு ஒட்டகங்களை சம்பாதித்தேன், எவ்வளவு பிரயாசப்பட்டு இந்த உத்ஸ் தேசத்திலே நான் செல்வந்தனாய் மாறினேன் என்று சொல்லி ஒரு நிமிஷம் கூட, ஒரு நேரத்தில் கூட அவன் வாயினால் சொல்லவில்லை தேவஜனமே. ஆம் தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது இந்த நொறுங்குண்ட இருதயம், இந்த தாழ்மையான இருதயத்தை தான் யோபுவிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது.
எவ்வளவு உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் நம் வாயினால் கர்த்தரை தூஷிக்காதபடிக்கு உபத்திரவங்களின் வழியாக கர்த்தர் என்னை உருவாக்குகிறார் என்று சொல்லி, உபத்திரவங்கள் உருவாக்குதலே என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள் தேவஜனமே. எந்த நாளும் சோர்ந்து போய் விடாதீர்கள். சோர்ந்து போகாமல் யோபு இருந்ததினால்தான் அவன் சொன்ன வார்த்தையே அவனை உயர்த்தினது. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறான். இன்பத்தில் இல்லை, துன்பத்தில் அவன் தேவனை ஸ்தோத்தரிக்கிறதை பார்க்கிறோம். எனவே இந்த நாளை தொடங்குகிற நீங்கள் யோபுவின் குணத்தோடு, யோபுவின் கனிகளோடு நீங்கள் தொடங்குங்கள். யோபுவுக்கு இருந்த கனிகளைப் போல வாய், சிந்தனை எல்லாம் தேவனை புகழ வேண்டும் என்று சொல்லி, இக்கட்டிலும் தேவனை புகழ வேண்டும் என்று சொல்லி நினைத்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆசீர்வாதமாக இருக்கும். இரட்டத்தனையான ஆசீர்வாதமும் வந்து சேரும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக யோபுவை போல அப்பா நாங்களும் தாழ்மையாய் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ராஜா, மனுஷர்கள் முன்பாக நாங்கள் பேசும் பொழுதும் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஆண்டவரே உம்மை உயர்த்தி பேசுவதற்கு எங்களுக்கு ஆண்டவரே நீங்க பழக்குவீங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக நேரத்துல மேட்டிமையான பேச்சு, மேட்டிமையான காரியங்கள், உம்மை தூஷிக்கிற காரியங்கள் எங்கள் நாவிலே வந்து விடுகிறதப்பா. எங்களுக்கு விடுதலை கொடுத்து நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.